வயசு பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு எந்த சாஸ்திரமும், அதாவது எந்த புத்தக ரீதியான ஒரு விஷயமும் இல்லைம்மா.
ம்.
ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு கவர்மெண்ட் வந்து அதை அலோவ் பண்ணலை. அந்த ஒரு கோயிலினோட நிர்வாகம் அதை அலோவ் பண்ணலை.
ம்.
அது வந்து பெண்கள் வந்து இளம் வயசு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்குமா. என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, எந்த சூடும் பெண்கள் வரக்கூடாது அப்படின்றத கொடுக்கவே இல்லை. ஆனால் அந்த சமஸ்தானம், அந்த கோயில் நிர்வாகம் அதை வந்து ஸ்ட்ரிக்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நடுவில் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துச்சு இல்லைங்களா? நிறைய பெண்கள் போகவும் போனாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, ஏன் அவங்க சொன்னாங்க அப்படின்னாமா, பொதுவாக வந்து பாருங்க, ஐயப்ப சாமி மாலை போட்டுக்கோங்க, கருப்பு நிற உடை தான் அணிஞ்சு போவாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அதுக்கே தெரியலங்க.
தெரியல. பொதுவாக வந்து பாருங்க, சாஸ்தாக்கு பிடிச்ச நேரம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அடர்ந்த காடுமா, காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மிருகங்கள் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
புலி இருக்கும், காட்டு எருமை இருக்கும், இந்த மாதிரி கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? கருப்பு நிற உடை அணியும் போது அதுங்களால பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது, அதனால கருப்பு நிறம் அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ பெண்கள் கருப்பு நிற உடையே கூட அணிஞ்சு போகிறாங்க அப்படின்னாலுமா, பெண்கள் வந்து இப்போ மாதவிடாய் காலத்தில் அல்லாத மற்ற நாட்டில் போகிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அந்த நம்மளை நம்மளுக்கு வந்து அந்த மோப்ப சக்தி அப்படின்றது கம்மி, மிருகங்களுக்கு அந்த மோப்ப சக்தி அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. அது மூலியமாக பெண்களை தாக்கலாம், பெண்களோட உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம்.
ம்.
இது ஒரு விஷயம். நாட்டில் நடக்கிற கொடுமையே வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியல, அரசாங்கம் திணறுது அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
அப்போ காட்டில் ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்ன சேஃப்டி இருக்கும்? இப்போ அறுபது வயசு அம்மா போகிறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சேஃப்டி தேவையில்லை இல்லையா?
ம்.
இப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஒரு சேஃப்டின்றது தேவையா இல்லையா?
கண்டிப்பாங்க.
இல்லையா? இன்னொன்று, பொண்ணு வந்து பொண்ணுங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? பொண்ணுங்க அப்படின்னாலே மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாலினத்தினர் அவங்க மேலே ஈர் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு ஒன்று உடனே காம உணர்வு அப்படின்லாம் இல்லை. பொதுவாகவே பொண்ணுங்க அப்படின்னா ஒரு முறை திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அந்த காலகட்டம் இப்போ நிறைய பக்தர்கள் நிறைய விரதம் இருந்து மனைவியை தொடாமல் இப்படி எல்லா விதத்துலேயும் மனதை வந்து கட்டுப்படுத்தி உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தி ஐயப்ப கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே ஒரு பொண்ணு போகுது, நல்லா வந்து அந்த இடத்துல வந்து பம்பையில் குளிக்கணும், கிடைக்கிற இடத்துல குளிக்கணும், கிடைக்கிற இடத்துல சாப்பிட்ணும், நம்ம மலை ஜலம் கழிக்கிறது எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு எந்த விதத்தில் சேஃப்டிமா? இவங்களுக்கும் சேஃப்டி இல்லை, அதாவது ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஸ்டர்பன்ஸ். அப்போ இது ஒரு காரணமாக இருக்கலாம் அவங்க வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா காட்டு மிருகங்களோட மிருகங்களோட ஒரு பிரச்சனை, மனித மிருகங்களோட ஒரு பிரச்சனை, அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு போதுமான வசதி இல்லாமல் இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் கருதி தான் அந்த கோயில் நிர்வாகம் வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஐயப்பனை பெண்கள் பார்க்கக்கூடாது, மெனோபாஸ் ஆன பின்னாடி தான், வயதான பின்னாடி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான புத்தக ஏடோ எதுவுமே இல்லைம்மா, வரலாற்று குறிப்பும் இல்லை.